Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. வேதத்தை நேசிக்காமல் சமாதானத்தை பார்க்க முடியாது. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு இடரலை பார்க்க முடியாது. அப்போது வேதத்தை நேசிக்காதவர்களுக்கு எப்படி சமாதானம் வரும்? வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு எப்படி இடரல் வரும்? இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், வேதத்தை நேசியுங்கள். வேதத்தை மேலே ஒரு தாகம் இருக்கட்டும். யாரோ ஒரு மனுஷன் சொல்லிட்டாங்கன்னா அந்த மனுஷனுடைய வார்த்தை எனக்கு அவர் சொல்லிட்டாரு, அவ்வளோதான், அப்புறம் உன்னை என்ன பண்ணுவேன் பார். இன்றைக்கி இருந்து அடுப்பில் போட காட்டு புல்லுக்கு கூட யூஸ் இருக்குது. மனுஷன் செத்து போயிட்டா ஒன்றுமே கிடையாது. நம்ம எங்கேயோ நடந்து போயிட்டுருக்கிற ஒரு செருப்பு இருக்குது, அந்த செருப்பு பிஞ்சிருச்சு, யாரோ வீட்டில் ஓரமாக வச்சாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, வரும்போது எடுத்துக்கிறோங்க. எந்த பணத்தையும் வீட்டில் மற்றவங்க வீட்டில் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. நோட் பண்ணிக்கோங்க. சமாதானம் அப்படியேப்பட்ட சமாதானம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. வேதத்தை நேசிக்காதவர்களுக்கு நிச்சயமாக இடர்கள் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பைபிள் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. இன்றைக்கி நிழலை கூட பிரிச்சிடுறாங்க, மொபைலை யாரையும் விட்டு பிரிக்க முடியல. அப்படி அப்படி நிலைமை மாறி போயிடுச்சு. மொபைல் தான் வாழ்க்கை, மொபைல் தான் ஓட்டம், மொபைல் தான் என்று ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எம்ஓபிஐஎல்இ காட்டிலும் பிஐபிஎல்இ தான் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். இடரல் இல்லாத ஒரு வாழ்க்கை வரணும் அப்படின்னு சொன்னால் வேதத்தை நேசிக்கணும். பாட்டு ஒன்று இருக்கிறது, உங்கள் வேதத்தோடு பாதத்தில் விழுந்து கிடப்பேன்ப்பா, உங்கள் பிரசனம் சூழ உலகத்தை நான் மறந்துடுவேன்ப்பா, ஆவியானவரே என்று சொல்லுகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை நேசிங்க. சகோதரனை வேதத்தை நேசிங்க. அந்த வேதத்தை கையாளுங்க. ஊழியர்களே, வேதத்துக்காக டைம் ஒதுக்குங்க. நம்ம பைபிளோடு இருப்போம், வேதத்தை நேசிப்போம், வசனத்தை தியானிப்போம், வசனத்தை படிப்போம், வசனத்துக்காக ஓடுவோம், வசனத்துக்காய் நிற்போம், வசனத்துக்காய் வாழ்வோம், வசனத்துக்காக மரிப்போம். வசனம் நம்மை உயிர்ப்பிக்கும். வேதத்தை நேசிக்காமல் ஒரு நன்மையை பார்க்க முடியாது. எங்கேயாவது ஊழியத்துக்கு போகிறோமா, யாரையும் பார்க்குறோமா, அவங்களுக்கு சமாதானம் வேணுமா? வேதம் தான் முக்கியம். வேதத்தை அறிக்கையிடுங்க, பைபிளை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் நிறைய குடும்பத்தில் புதிய ஏற்பாடு இருக்கிறது, அதை எடுத்து வாசிக்க சொல்லுங்கள். இந்த வேதத்தை கொடுத்த நம்முடைய ஆவியானவர் அந்த குடும்பத்தை ஆளுகை செய்யணும்னு சொல்லுங்கள். சர்ச்சைக்கு வாங்கன்னு சொல்லுங்கள்.
இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், சர்ச்சைக்கு வராதவர்களுக்கு இடர்கள் இருக்கும். ஆயிரம் தான் முக்கியமானவங்க இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையில் ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்கன்னா ஓடிடாதீங்க, உங்களுக்கு இடரல் வந்துடும். நம்முடைய வேதம் சொல்லுகிறது என்னவோ அதை ஃபாலோ பண்ணுங்க. நம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம், அவர்களுக்கு இடரல் இல்லை. அன்பு தகப்பனே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களப்பா. உலகத்தை நேசித்து அதை பின்னாடி போன காலங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆனாலும் எங்கள் ஜீவன் அப்படியே விட்டுடாமல் உம்முடைய வேதத்தை நேசிப்பதற்காக தெரிந்து கொண்டீரே, உமக்கு நன்றி. இந்த வேதத்தை நாங்கள் கையாளுவது மற்றவர்களும் கையாளும்படியாக எங்களுக்கு அந்த கிருபைகளை தருவதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் ஞாயிற்றுக்கிழமை பார்க்க கர்த்தர் கொடுத்ததே, எங்களோடு கூட அநேகரை ஆலயத்துக்கு அழைத்து கொண்டு வருகிற கிருபையை தாரும். எங்கள் குடும்பம் குடும்பமாக உம்முடைய அன்புக்குள்ளே வரணும், உம்முடைய வார்த்தையின் பேரில் மகிழணும், இடரில்லாத ஒரு வாழ்க்கையில் நாங்கள் ஓடணும். இரக்கம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.